சார், நான் சொன்ன சைட்டு இதுதான் சார். ஒரு ஏக்கரா 83 சென்ட்டு, பியூர் ரெட் சாயில் மண் பாருங்க. ஒரே ஸ்கொயராக இருக்கும். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு 300 அடி வரும் சார். நம்ம சைட்லேயே ஹை டென்ஷன் ஒயர் ஒரு ஓரமாக போகுது, இந்த கார்னரில் போகுது. அது ஒரு 8 சென்ட்டு 10 சென்ட்டுக்கு வரும். அந்த 10 சென்ட்டு கூட அவர் எடுத்துக்கிறேன்றார். அந்த நம்ம ஹை டென்ஷன் போகிற இடத்துல கார்னரில் இருக்குது, ஒரு 8 சென்ட்டு 10 சென்ட்டு வரும். அதை அவர் எடுத்துக்கிறேன்றார். நம்மளுக்கு ஹை டென்ஷன் இல்லாத ஒயர் மட்டும் இடம் மட்டும் ஸ்கொயராக தந்துடுறாங்க. பாருங்க, நம்ம சைட்டில் ஹை டென்ஷன் கிடையாது. ஒரு ஏக்கரா 83 சென்ட்டு சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜு. அது நம்ம அண்ணன் நிற்கிறாரு பாருங்கள், அதுக்கு அண்ணாண்ட போகும். ஒரு 50 அடிக்கு அண்ணாண்ட போகும். 50 அடி 100 அடி போகும். மொத்தம் நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தா ஒரு 500 அடி வரும் சார். 30 ரூபா சொல்கிறாங்க ப்ரைஸு, நெகோஷியபிள் உண்டு. நம்ம பேசி கம்மி பண்ணிக்கலாம் சார். நான் உங்களுக்கு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன்.